அனைவருக்கும் வணக்கங்க. சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கேன். 3 வீடு ரெடியாக இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. மாநகராட்சி பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்குங்க. வடக்கு சைடில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு 20க்கு 50ங்க. திருப்பூர் பிஎன் ரோடுங்க. வாரணாசி பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. 3 வீடு ரெடியாக இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்குங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 35 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த விஷயம் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. பட்டி பார்த்துருக்காங்க. ரைட் சைடில் டெப்ஸுக்குள்ள உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. சைடில் வண்டியில் கேப் விட்டுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மேலேயும் ஸ்லாப் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு மாஸ்டர் புட்டும் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. காத்தோட்ட வசதி பின்னாடி ஜன்னல் வச்சுருக்காங்க. இன்னொரு பெட்டும் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு 80% லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.